Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பர் டேஸ்டியான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை நான் பீர்க்கங்காய் வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்பாத்தி, ரைஸ் எதுக்குனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கவும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆற வச்சிடலாம். இது ஆறுற கேப்பில் ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா சீசனில் கிடைக்கிற வெஜிடபிள். இந்த டைமில் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. இது பீர்க்கங்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய க்யூப்ஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த கிரேவியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி மிக்ஸையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை ஆட் பண்ணிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மல்லி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், டேஸ்ட்டுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு five to six minutes cook பண்ணிடுங்க. சீக்கிரமாகவே பீர்க்கங்காய் வெந்துடும். இப்போ இதில் நல்ல கட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணலாங்க. இதில் தேங்காய் பால் சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னுமே அதிகமாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.